Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சேனலுக்குள்ளே போக முன்னாடியே உங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னா, பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. வெளியிலவே அவ்வளோ கூட்டமாக இருக்குது. வெளியிலையும் ஆஃபர் போட்டிருக்காங்க, கடைக்கு உள்ளேயும் நிறைய வந்து ஆஃபரில் சாரீஸ் போட்டிருக்காங்க. நம்ம டி நகர் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸில் பார்த்தீங்கன்னா ஆடி தள்ளுபடியில் அவ்வளோ ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீலாம் Poonam saree buy one get two ஆஃபரில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா buy one get one free ஆஃபரில் இருக்குது. சாரீஸ் எல்லாமே கலெக்ஷன்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டோலார் சில்க் சாரீஸ். இதுலேயும் வந்து நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க buy one get one free ஆஃபரில். ஷாப்பில் உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா இந்த டோலா சில்க் சாரீஸ் தான் நிறைய ஆஃபரில் போட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லிச்சி சில்க் சாரீஸ் போட்டிருக்காங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா buy one get one free offer அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. இது போக இந்த செக்ஷன்லேயே எண்டில் போனீங்கன்னா எந்த சாரீ நீங்கள் எடுத்தாலுமே buy one get one free தான். அதில் நிறைய வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்கும். ஏன்னா ஆஃபரில் ஏகப்பட்ட சாரீஸ் இருக்குது. நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரீக்கு பக்கத்தில் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா buy one get one free ஆஃபரில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதுலேயுமே நிறைய வந்து அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், இது எல்லாமே அழகாக இருக்குது. இந்த சாரீ எல்லாமே buy one get one free ஆஃபரில் தான் இருக்குது. 840க்கு ரெண்டு சாரீ. இது வந்து ரொம்ப ஷைனிங்காக கிளாத் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், அதில் வரக்கூடிய கலர்ஸ் தான். அழகழகான கலர்ஸ் நிறைய இருக்குது. லைட் கலர் ஷேட்லேயும் இருக்குது, டார்க் கலர் ஷேட்லேயும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு அழகான மெட்டீரியலில் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீஸ் எல்லாமே கொஞ்சம் நீட்டாக அழகாக இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய சாரீஸ். இதுக்கு உள்ளே அப்படி லாஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா அங்கே தான் நிறைய வந்து குமிச்சு வச்சுருக்காங்க பை ஒன் கெட் ஒன்க்கு. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நிறைய மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க சாரீஸ். நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும்னு நான் வச்சுருக்காங்க பாருங்கள். Aparna silk saree buy one get one free ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகழகான கலர்ஸ் நிறைய இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்கேன் இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 980 ருபீஸ்க்கு ரெண்டு சாரீ போட்டிருக்காங்க. ஒரு சாரியோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 490 ருபீஸ்க்கு வருது. 490க்கு தாராளமாக ஒரு சாரீ இதில் வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் ஒரு சாரியாக கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் ரெண்டு சாரியாக தான் வாங்கணும். நிறைய குமிச்சு போட்டிருக்காங்க பாருங்கள். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. நிறைய பேர் இந்த சைட்லையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அடியில் அடியில் அழகழகான கலர்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த ப்ரைஸுக்கு இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தாக தான் இருக்குது.
மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான sarees. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் தான் இதில் வந்து ரொம்ப ஹைலைட்டு. கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த செக்ஷனில் எப்போவுமே sarees வந்து ஆஃபர் இருக்கும். ஆனால் இப்போ வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸில் போட்டிருக்காங்க இந்த ஆடிக்காக. இங்கே பாருங்கள், இதெல்லாம் அழகாக இருந்தது. இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. இந்த மயில் ப்ளூ கலர் சொல்லுவாங்கள்ல, அந்த கலரில் ஒரு அழகான saree பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதே மாதிரி இங்கே ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட sarees இருக்குது. வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுல உங்களில் எத்தனை பேர் வந்து இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இன்னும் இங்கே ஏகப்பட்ட sarees வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. 1 hour sale offer வந்து நான் போயிருக்கும்போது இல்லை. நான் ஒரு ஆஃப்டர்நூன் டைமில் போயிருந்தேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த சேல் எதுவுமே இல்லை. இந்த ஆஃபர் மட்டும்தான் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இதுலேயும் வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நான் போகும்போதே ஆஃப்டர்நூன் டைமே நல்லா ரஷ்ஷாக தான் இருந்து, மார்னிங் வந்து அந்த 1 hour சேலுக்கு நிறைய ரஷ்ஷாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியலை. நான் போயிருக்கும் போதும் ரொம்ப ரஷ்ஷாக இருந்து. இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பிங்க் வித்து பர்பிள் கலர் சூப்பராக இருந்து, இது ப்ளூ வித் மெரூன், இதில் உள்ள எல்லாமே ரொம்ப அழகழகாக இருந்தது. இங்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் இல்லை, எல்லா ஃப்ளோர்லேயுமே ஒவ்வொரு செக்ஷன்லேயும் நிறைய வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. கிட்ஸு கூட ஏகப்பட்ட ஆஃபர் போட்டிருக்காங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். 98 ருபீஸ்க்கெல்லாம் கிட்ஸுக்கு சூப்பரான ஃப்ராக்கெல்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் எத்தனை பேர் போய் செக் பண்ணீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய அழகழகான கலெக்ஷன்ஸ் வந்து அங்கே கொடுத்துருந்தாங்க.
இப்போ பார்த்துட்டு இருக்க sarees எல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே 480. இதில் போட்டிருக்க அதே ப்ரைஸ் தான் வரும். ஆனால் வந்து இதில் ஆஃபரில் தான் 480 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து buy one get one free ஆஃபர்லாம் கிடையாது. இது தனியாக ஒரு சைடில் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த sarees எல்லாம் பார்த்தீங்கன்னா அபர்ணா saree போட்டிருக்க அடுத்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த sarees எல்லாம் இருக்குது. 480 ருபீஸ். இதில் எந்த saree எடுத்தாலுமே 480. இதில் நிறைய collections வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி இதில் இருக்கிறது எல்லாமே சில்வர் ஜரியில் தான் இருக்குது. நிறைய பேர் இதுலேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இதில் எல்லாமே ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக போட்டிருக்காங்க. இதெல்லாம் 540. அதான் ப்ரைஸுக்கு வந்து கொஞ்சம் இந்த குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. ஆனால் மோஸ்ட்லி எல்லாமே 480 அந்த ப்ரைஸில் தான் இருக்குது. இது 1 2 வந்து டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த க்ரீன் கலர்லாம் 480 தான். இந்த சைடில் இருக்கிற நிறைய sarees வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலர் சார்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு கலர் வந்து காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பார்டர்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுலேயும் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த saree எல்லாம் கொஞ்சம் ஃப்ரண்டில் வந்து இது நிறைய வச்சுருந்தாங்க. இந்த saree 455க்கு இதே கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஒரு 20 saree 30 saree வேணாலும் அவங்க அங்கே அடுக்கி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஃப்ரண்ட்லேயே தான் கொஞ்சம் இருக்குது. இது வந்து ஆஃபரில் இல்லாமல் உள்ளே இருக்கிற sarees தான். இந்த க்ரீன் கலர் காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட sarees வந்து அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரே மாதிரி யூனிஃபார்ம் saree வேணா இந்த கலர் வாங்கிக்கலாம். நிறைய இருந்துச்சு. இந்த saree பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு டச் பண்ணும்போதே தெரியும். இந்த saree கட்டினாலும் அப்படியே நிற்கும். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. க்ரீனுக்கு அந்த வந்து ஒரு சாண்டல் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இதெல்லாமே ஆஃபர் இல்லாத saree தான். இதெல்லாம் ரேக்கில் அடுக்கி வச்சுருக்காங்க. ஆஃபர் இருக்க சாரீலாம் ஒரு சைடில் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஆஃபரில் வச்சுருக்காங்க. இந்த saree ரொம்ப ஷைனிங்காக நல்லா இருந்து இதில் நிறைய கலர்ஸும் இருக்குது. நான் 1 2 கலர்ஸ் வந்து வீடியோவில் காமிச்சிருக்கேன். 740 ருபீஸ். இது buy 1 get 1 கிடையாது. ஒரு சாரியோட ப்ரைஸு. இந்த கலர்லாம் ரொம்ப அழகாக இருந்து இந்த கலர் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 740க்கு இது ஒரு நல்ல சாரின்னே சொல்லலாம். சாஃப்டாகவும் இருந்து saree. நீங்களும் ஜெயச்சந்திரன் Textiles போகிறீங்க அப்படின்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய இந்த சாரீஸை போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.